இந்த சுசித்ரான்னு இல்லை, இந்த சுசித்ரா மாதிரி பவித்ரா, சுசித்ரா, அப்புறம் விசித்ரா, இந்த ரா கண்ட ராலாம் இருக்குல்ல, இதுகள் பூரா பார்த்திங்கன்னா ஆஞ்சி ஓஞ்சி போன வயசில் எவனும் சான்ஸ் இனிமேல் கொடுக்க மாட்டான் அப்படின்றதுல இப்போ இந்த பழைய விஷயங்கள் எதையாவது ஒன்று கையில் வச்சுக்கிட்டு வந்து எவனையாவது பிளாக்மெயில் பண்ணி வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு சின்மயி எப்படி ஒரு இடத்த ஒரு ஹோட்டலில் போய் மாட்டிக்கிட்டு வந்தது. அதற்கு பிறகு சுசித்ரா வந்து ஒரு இடம் ஹோட்டலில் வந்து நைட்டு பூரா தண்ணியை போட்டு படுத்து, அதுக்கப்புறம் சுசித்ராவை அக்காவை தங்கச்சியை வந்து ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி, அப்புறம் அந்த பொண்ணை வந்து இப்போ டி நகர் பகுதியில் ஒரு ஹோட்டலில் நைட்டு போதை இல்லாமல் படுத்து, அப்புறம் வந்து போலீஸ் பாதுகாப்போடு, பெண் போலீஸ் பாதுகாப்போடு அள்ளிட்டு வந்தாங்க. இதெல்லாம் கதை நிறையா உண்டு. அதனால் சுசித்ரா வந்து தன்னை வந்து சுத்தமான அக்மாருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாமே வந்து செட்டப் தான் தம்பி. முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட அவதூறை வந்து நல்லா ஸ்கிரிப்ட் பண்ணி ஒரு 2-3 சேனலில் வந்து பேசுகிறேன்னு சொல்லி பேசி வந்து அம்பட்டு பேரையும் சந்தி சிரிக்க வச்சிச்சு. தனுஷிலேருந்து அம்புருஷன்லேருந்து அப்புறம் அப்போயே நம்ம சுசித்ரா அதோட பங்குக்கு ரீமா கல்லிங்கல் வந்து போத விருந்து வைக்கிறதுல ஃபேமஸ்ஸு, அது வைக்கிற போத விருந்தில் பல ஹீரோக்கள் பூரா கவுந்தலம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு போடை போட்டு அது உடனே கொதிச்சு கொந்தளிச்சு, நீ யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, வாயை வந்து கொஞ்சம் மூடிக்கிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி நான் கேஸ் போட போகிறேன், இப்போ மானநஷ்ட வழக்கு போட போகிறேன்னு சொல்லி அந்த ரீமா கல்லிங்கலுக்கும் இதுக்கும் வந்து ஒரு பஞ்சாயத்து, அது ஒரு கேவலமான பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ பேச ஆரம்பிச்சதுலேருந்து சுசித்ரா அப்படிங்கிற ஒரு பாடகியை வந்து ஒருமையிலே குறிப்பிட்றீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
இப்போ அதுக்காக மாண்புமிகெல்லாம் போட்டு சுசித்ரா பேச முடியாது. இல்லை மதிப்பிற்குரிய சுசித்ரா அவர்களே அப்படின்றத நம்ம பேச முடியாது. பேசுறதுக்கு தகுதி இல்லை, அது வேறு விஷயம். குடிச்சிட்டு தெருவில் விழுந்து நடக்கிறவன் பேசுகிறதுக்கும் சுசித்ரா பேசுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? வித்தியாசமே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து நாலாந்தரமாக ரொம்ப கீழ்த்தரமாக சினிமாவை சம்மந்தப்பட்ட ஆட்களை சினிமாவில் இருந்துக்கிட்டே இருக்கிற சுசித்ரா மாதிரி ஆட்கள் வந்து வாந்தி எடுக்கும்போது அப்போ நடிகர் சங்கம் வந்து கூப்பிட்டு,
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு பத்திரிகையாளர் திரு parameswaran அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் தம்பி.
ஓகே. இப்போ வந்து பாடகி சுசித்ரா அவர்கள் தொடர்ச்சியாக வந்து நடிகர்கள் மேலே பல விமர்சனங்கள் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு வந்திருந்தாங்க. ஓரினை சேர்க்கையில் நடிகர்கள் வந்து ஈடுபடுறாங்க, பார்ட்டி கல்ச்சரில் பல சேஃபஸ்டான, அதாவது சேஃப்டி இல்லாத விஷயங்கள் வந்து நிறைய நடக்குது அப்படிங்கிற மாதிரி பல விதமான விமர்சனங்கள் வந்து இருந்துக்கிட்டு இருந்தது.
இது ஒரு புறத்தில் இருந்தாலும் தற்பொழுது வந்து ஆன்ஷியா அவர்கள் மேலே, தனுஷ் அவர்கள் மேலே இந்த மாதிரி பல விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக வச்சுட்டு வராங்க. இந்த விமர்சனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இது விமர்சனம் மட்டும்தானா, இல்லை பின்னாடி பிளாக்மெயில் அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது?
அதாவது தம்பி, நீங்கள் கேட்டது வந்து பிளாக்மெயில்னு ஒரு விஷயம் கேட்டீங்க இல்லையா?
ஆமா,
அதுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து அதை ஆணித்தரமாக ஆமாம் அப்படின்னே சொல்லிடலாம்.
நான் வந்து சந்தேகத்துல தான் சொல்றேன், நீங்க உறுதியாவே சொல்றீங்களே.
நான் ஆணித்தரமாக ஆமான்னே சொல்லுவேன்.
அப்படியா?
ஆமாம் தம்பி. அதாவது இந்த சுசித்ரான்னு இல்லை, இந்த சுசித்ரா மாதிரி பவித்ரா, சுசித்ரா, அப்புறம் விசித்ரா, இந்த ரா கண்ட ராலாம் இருக்குல்ல, இதுகள் பூரா பார்த்திங்கன்னா ஆஞ்சி ஓஞ்சி போன வயசில் எவனும் சான்ஸ் இனிமேல் கொடுக்க மாட்டான் அப்படின்றதுல இப்போ இந்த பழைய விஷயங்கள் எதையாவது ஒன்று கையில் வச்சுக்கிட்டு வந்து எவனையாவது பிளாக்மெயில் பண்ணி வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு ஒரு லம்பா ஒரு அமௌண்ட்டு தட்டின உடனே கிடச்ச உடனே பேசாமல் போய் பழையபடி போதையை போட்டு படுத்துற வேண்டியது. அப்புறம் போதை இல்லைன்னு சொன்னால் பழையபடி வர வேண்டியது. இதே தான் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னால் ஆரம்பிச்சிது. தன்னுடைய புருஷன் வந்து ஓரின சேர்க்கை ஆளுன்னுச்சு. அப்புறம் அவனும் அந்த என் புருஷனும் தனுஷும் ஒரே ரூமுக்குள்ளே இருந்தாங்கன்னுச்சு. ரைட்டுங்களா? இது வந்து ஒரு வகை வந்து பிளாக்மெயில் அப்படிங்கிறத விட நம்பிக்கை துரோகம் தான் தம்பி. ரைட்டுங்களா? அதாவது சினிமாவில் கூத்து கும்மாளம் குடி இது இருக்குது அப்படின்றது உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் சுசித்ரா வந்து தான் வந்து பேர்டு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா அதுவே வந்து ஒரு பெரிய பேர்ட் சர்டிஃபிகேட் உள்ள வந்து நடிகை தான், பின்னாடி பாடகி தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை தம்பி, அதனுடைய வரலாறுலாம் வந்து பெரிய வரலாறுலாம் இருக்குது. அதனால் அது எப்படி கல்யாணம் இவனை அந்த பையன் கார்த்திக், அவன் பேர் என்ன, அவன் புருஷன் பேர், ஆமாம், அந்த பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் அதனுடைய நடவடிக்கை என்ன?
கார்த்தி.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது என்னுடைய சக பாடகியான சின்மயி அப்படின்னு ஒரு பாடகி, அதன் மேலே வந்து என்ன குற்றச்சாட்டு சொல்லுச்சு, அப்புறம் அந்த சின்மயிக்கும் சுசித்ராவுக்கு இடையில எப்படி அடித்து கிட்டத்தை நாறுச்சு அப்படிலாம் இதெல்லாம் வந்து ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னால் பத்திரிகைகள் வந்து அப்பட்டமாக வந்தது. நான் அப்போ வேலை பார்த்த பத்திரிகையில வந்து செய்தியாக வந்தது, சின்மயி எப்படி ஒரு இடத்த ஒரு ஹோட்டலில் போய் மாட்டிக்கிட்டு வந்தது. அதற்கு பிறகு சுசித்ரா வந்து ஒரு இடம் ஹோட்டலில் வந்து நைட்டு பூரா தண்ணியை போட்டு படுத்து, அதுக்கப்புறம் சுசித்ராவை அக்காவை தங்கச்சியை வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி, அப்புறம் அந்த பொண்ணை வந்து பார்த்தா ஒரு டி நகர் பகுதியில் ஒரு ஹோட்டலில் நைட்டு போதை இல்லாமல் படுத்து, அப்புறம் வந்து போலீஸ் பாதுகாப்போடு, பெண் போலீஸ் பாதுகாப்போடு அள்ளிட்டு வந்தாங்க. இதெல்லாம் கதை நிறையா உண்டு. அதனால் சுசித்ரா வந்து தன்னை வந்து சுத்தமான அக்மாருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிற ஆளுகளை பூரா 50 பேர் மேலேயும் வந்து செத்த மாதிரி இறக்குது. அது நீங்கள் சகதி அடிக்கும் போது உங்கள் மேலே தான் அடிக்கும். நீங்கள் காலுக்குள்ளே விட்டுனா உங்கள் மேலே தான் சகதி அடிக்கும். அதனால் சுசித்ரா வந்து இப்போ 4 மாதத்துக்கு முன்னால் சகட்டுக்கு அதுதான் திட்டமிட்டு ஒரு சில சேனல்கள், யூடியூப் சேனல்களை வந்து அதுவே ஏற்பாடு பண்ண சேனல்கள் தான்.
ஆமாம், அது வந்து திடீர்னு சுசித்ரா வந்து எங்கே பெரிய நான் இப்போ போதி மரத்துலேருந்து கீழே வந்து போதி மரத்து அடியிலேருந்தா வந்துச்சுன்னு போய் கேட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு 2-3 சேனலை வந்து பக்காவாக ஏற்பாடு பண்ணி அதை வந்து பிளான் பண்ணி அடிச்சுது.
அப்ப இந்த விமர்சனங்கள்லாம்
எல்லாமே வந்து செட்டப் தான் தம்பி. முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட அவதூறை வந்து நல்லா ஸ்கிரிப்ட் பண்ணி ஒரு 2-3 சேனலில் வந்து பேசுகிறேன்னு சொல்லி பேசி வந்து அம்பட்டு பேரையும் சந்தி சிரிக்க வச்சிச்சு. தனுஷுலேருந்து அம்புருஷன்லேருந்து அப்புறம் அப்போயே நம்ம இதே ரியல் ஒன் சேனலில் அந்த சுசித்ரா இஷ்யூ வெளியே வரும்போது நம்ம வந்து அப்போயே நம்ம அதை தெளிவாக பதிவு பண்ணியிருக்கோம். அதாவது என்னென்னா, ஒரு 3 மாதத்துக்கு வந்து சுசித்ரா வந்து அமையும் கிடக்கும், அப்புறம் பழைய வீடு ஒரு வசூல் முடிஞ்ச உடனே பழைய வீடு ஒரு ஆரம்பிக்கும், அப்புறம் பழைய வீடு ஒரு வசூல் அது வந்து பண்ணும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு அப்போ அந்த சுசித்ரா வாயை திறந்து திருவாய் திறந்து பல பேர் பற்றி அருளுரை ஆற்றும் போதே நம்ம வந்து அதை சொல்லியிருக்கிறோம். அதுதான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்பயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போயே நம்ம இதே விஷயத்த சுசித்ரா சொல்கிறதுக்கு முன்னாலே நம்ம வந்து ஆண்ட்ரியாவுக்கும் செல்வராகவனுக்கு, அதாவது செல்வராகவன் சோனியா அகர்வாலுக்கு விவாகரத்துக்கு வந்து வந்து முழுமையான காரணம் வந்து ஆண்ட்ரியான்றதையும் நம்ம பேசியிருக்கிறோம். அது அப்போயே நம்ம பேசியிருக்கிறோம். அதனால் நம்ம பேசாதது அப்படின்னா நம்ம பேசுகிற பார்வை வேறு. நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளர்ன்ற முறையில் நம்ம ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து பதிவு பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த நம்மளாம் வந்து அதுவும் வந்து நம்ம அவதூறாகவோ ஆபாசமாகவோ கொச்சையாகவும் பேசுகிறதில்ல. நடக்கிற விஷயத்த என்னன்றதை நம்ம தெரிஞ்ச நம்ம காதுக்கு வந்ததான் ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிறோமோ ஒழிச்சு, சுசித்ரா மாதிரி வந்து இது வந்து அப்பட்டமான இதுவே வந்து ஒரு போதக்கராக்கி தானே தம்பி. இப்போ பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் வந்து hema committee அறிக்கைன்றது எவ்வளோ பெரிய பூகம்பத்தை கிளப்பி சுற்றி அட்டிக்குது. அது அவன் அவன் mammootty மோகன்லால் திலீப்பு சூர்யான்னு அம்பட்டு பேர் மாட்டி சிக்கி சின்ன மாதிரி எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் கண்ணுமொழி பிதுங்கி போய் தர்றாங்க அங்கிட்டு அம்பட்டு பேர்.
ஆமா.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் நடிகைகள் ஒட்டு மொத்தமாக ஒரே அணியில் திரண்டு இந்த மாதிரி அக்கிரமத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ரீமா கல்லிங்கல்னு ஒரு மலையாள நடிகை, அந்த நடிகையை வந்து பார்த்திங்கன்னா அவர் இதே இப்போ இந்த hema committee அறிக்கைக்கு பின்னால் அந்த பூகம்பத்துக்கு பின்னால் சுசித்ரா அதோட பங்குக்கு ரீமா கல்லிங்கல் வந்து போத விருந்து வைக்கிறதுல ஃபேமஸ்ஸு, அது வைக்கிற போத விருந்தில் பல ஹீரோக்கள் பூரா கவுந்தலம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு போடை போட்டு அது உடனே கொதிச்சு கொந்தளிச்சு, என்ன யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, வாயை வந்து கொஞ்சம் மூடிக்கிட்டு உட்காரு அப்படி இவ்வளோ நான் கேஸ் போட போகிறேன்ற இப்போ மானநஷ்ட வழக்கு போட போகிறேன்னு சொல்லி அந்த ரீமா கல்லிங்கலுக்கும் இதுக்கும் வந்து ஒரு பஞ்சாயத்து, அது ஒரு கேவலமான பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் தம்பி, அதாவது தனுஷு செல்வராகவன் விஷயம்ன்ற ஆண்ட்ரியா விஷயம் இருக்குது. இதை விட வந்து பெரிய விஷயங்கள்லாம் வந்து நான் கையில் வச்சுருக்கேன்னு வேறு சொல்லுது. இப்போ வீடியோ ஆதாரத்தோடு இருக்குது, ஆடியோ ஆதாரத்தோடு இருக்குது.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்லை, இப்போ பேச ஆரம்பிச்சதுலேருந்து சுசித்ரா அப்படிங்கிற ஒரு பாடகியை வந்து ஒருமையிலே குறிப்பிட்றீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
யார் நானா? அது இதுன்றது உரிமை இல்லை தம்பி. இப்போ அது வந்து இப்போ எங்கள் பக்கம் இப்போ பேசுகிற தெற்கத்தி பேச நான் பொண்ணு அந்த பொண்ணு இப்படி வந்துச்சு, இப்படி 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 போச்சு, அது இதுன்றது உரிமை கிடையாது தம்பி.
ஓகே
நீங்கள் வந்து அவள் இவள்னா தான் உரிமை, ரைட்டுங்களா?
ஓகே
இது நான் பொதுவாக பெண்களை வந்து பேசும்போது இப்போ அதுக்காக மாண்புமிகெல்லாம் போட்டு சுசித்ரா பேச முடியாது. இல்லை மதிப்பிற்குரிய சுசித்ரா அவர்களே அப்படின்றத நம்ம பேச முடியாது, பேசுகிறதுக்கு தகுதி இல்லை, அது வேறு விஷயம். பொண்ணுங்களை வந்து பொதுவாக தெற்கத்திய பாஷையில் பேசும்போது அந்த பொண்ணு சொல்லிச்சுப்பா, அந்த பொண்ணு சொல்லிச்சுப்பா, இப்படித்தான் நம்ம பேசி பழகும். அப்படி பழகுனது தான் அவனுடைய சுசித்ரா வந்து நம்ம வந்து ஒருமையிலோ அவமரியாதையோ பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதீத மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஓகே ஓகே. ம்.
பொதுவாக எங்கள் பக்கம் என்ன பேசுவோமோ அப்படித்தான் நான் பேசுவேன். இப்போ நடிகைகள் இப்போ இதுக்கு முன்னால் நம்ம சேனல் கூட பேசியிருக்கோம், அந்த பொண்ணு இப்படி போயிடுச்சு, இந்த பொண்ணு அதுக்கு தான் வேறு எது நீங்கள் வாட்டில் இருந்து நீங்கள் வாட்டில் புதுக்குட்டை தூக்கி போட்டிருக்காங்க. அப்புறம் சுசித்ராவுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்கள்.
ஆ ஆ
அதனால் சுசித்ரா வந்து அவமரியாதை நம்ம பேசலாம், அதுக்கு அதீத மரியாதை நம்ம பேச முடியாது.
ஆ.
ஆனால் அதற்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இவ்வளவு தூரத்துக்கு இப்போ ஜீவாவை பேசியிருக்கு, நடிகர் ஜீவாவை அதை பற்றி வந்து வீடியோ ஆதாரம் இருக்குங்குது.
ஆமா.
அப்புறம் இப்போ என்ன இப்போ செல்வராகவன் ஆண்ட்ரியாவுக்கு ஆதாரம் இருக்குங்குது. அடுத்து என்னென்ன இப்போ ஒரு டிவி நடிகை வந்து இடையில கூட ஒரு டிவி நடிகைக்கு அதுக்குமே டிவி நடிகை இல்லை தான் மன்னிக்கணும், டிவி தொகுப்பாளினி திவ்யதர்ஷினின்னு நினைக்கிறேன், டிடி, ஆமாம், அதை பற்றி ஒரு மட்டமாக பேசியிருந்துச்சு. அப்புறம் அந்த திவ்யதர்ஷினிக்கும் அதுக்கும் சுசித்ராவுக்கு இடையில ஒரு வாக்குவாதம் அக்கப்போர் நடந்துச்சு. இப்போ அதை பற்றி என்ன ஆதாரம் இருக்குது சொல்ல போகுதுன்னு தெரியல. திவ்யதர்ஷினி கல்யாணம் ஆகி அதுவும் 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த டைவர்ஸுக்கு காரணம் கூட தனுஷு தான் அப்படின்னு சொல்லிச்சு இந்த சுசித்ரா தான். அதனால் என்னென்னமோ சொல்லுது. இப்போ நமக்கு என்ன ஒரு பெரிய சந்தேகம், பெரிய ஒரு இதுனா, இப்போ நடிகர் சங்கம் வந்து நேற்று பொதுக்குழு கூடியிருக்கு.
பொதுக்குழு.
ஆமாம், அதற்கு முன்னாலேயே வந்து பொதுக்குழு கூடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால், அதாவது இந்த hema committee அறிக்கையெல்லாம் வந்த பிறகு நடிகர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிற vishal வந்து சொல்லியிருந்தார், தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி தமிழ் நடிகைகளுக்கு, ஹீரோயின்களுக்கு, மற்ற கதாபாத்திர நடிகைகளுக்கு இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்தல், இம்சை, படுக்கைக்கு அழைக்கும் அந்த கம்பல்சரி அழைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை விசாரிக்கிறதுக்கு ரோஹிணி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ரோஹிணி அதில் வந்து குஷ்பு, சுஹாசினி, லலிதா குமாரி, அப்புறம் இன்னொரு ஒரு பூச்சி முருகன், அப்புறம் ஒரு சமூக செயற்பாட்டாளர் ஒரு அம்மா, அவங்க பேர் என்னன்னு தெரியல, இவர்கள்லாம் வந்து அமைச்சிருக்கோன்னு சொன்னார்.
ம்.
அதெல்லாம் நமக்கு ஒன்றும் அதில் வந்து விசாரித்து அந்த அறிக்கை வந்து பெண்கள் வந்து சொன்னாங்கன்னா, நடிகைகள் சம்மந்தப்பட்ட நடிகைகள் புகார் கொடுத்தா அதில் விசாரித்து அதில் வந்து உண்மையாக இருக்கிறதுல சம்மந்தப்பட்ட நடிகரையோ தயாரிப்பாளரையோ இயக்குனருக்கோ 5 வருஷம் வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு சங்கம் வந்து தடை விதிக்கும் சொல்லியிருந்தார். நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயந்தான். அதில் குஷ்புவுக்கும் சுஹாசினிக்கும் தகுதி இருக்கான்றது ரெண்டாவது விஷயம், அதை விசாரிக்கிறதுக்கு. சரி, ஒரு குழு அமைச்சிட்டாங்க. அப்போ இப்போ நேற்று நடந்த பொதுக்குழுவில் அதே மாதிரி அந்த விஷயத்தை வலியுறுத்தி இது வந்து கடுமையாக அமல்படுத்தப்படும், பெண்களுக்கு பாதுகாப்புன்றது உறுதிப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம், பெண்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து முழு மனதோடு வரவேற்கிறோம். ஏன்னா பெண்கள் நடிக்க வந்தாங்கன்னா அவர்களை ஒரு நடிப்புன்றது ஒரு வேலை, அதை வேலையாக நினச்சி பண்ணுறாங்க. அதற்குரிய சம்பளம், அதற்குரிய மரியாதை, இதை எதிர்பார்த்தா எல்லா இடத்துலையும் பெண்கள் வேலை பார்க்குறது மரியாதையும் சம்பளம், தனக்குரிய கௌரவம், அதை வச்சு தான் நான் பெண்கள் அப்படிங்கும்போது நம்ம அது முழு மனதோடு வந்து வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் இந்த சுசித்ரா மாதிரி ஆட்கள் வாயை திறந்து சொல்லும்போது இப்போ நடிகர் சங்கம் என்ன செய்ய போகுது? சுசித்ரா வந்து டேமேஜ் பண்ணாத ஆளே இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. சரிங்களா? சகட்டுக்கு இழுத்தாச்சு வம்பு எல்லாரையும். இப்போது இந்த சுசித்ராவை வாய் அடைக்கிறதுக்கு இல்லை சுசித்ராவை கண்டிக்கிறதுக்கு ஒட்டுமொத்த நடிகர் சங்கமும் சேர்ந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன?
கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
கொடுத்தாலும் என்னென்ன கொடுக்கணுன்ற நம்ம சொல்கிறோம். இப்போது யூடியூப்புகளில் திரைக்கலைஞர்களை பற்றி, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவமரியாதையாகவோ தரக்குறைவாகவோ பேசுனா சம்மந்தப்பட்டவர்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட், சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதற்கு வந்து நடிகர் சங்கம் துணை நிற்கும் அப்படின்றதையும் வலியுறுத்தி சொல்லியிருக்கு நேற்று நடந்த நடிகர் சங்கத்தினுடைய பொதுக்குழு. அப்போது சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சுசித்ரா மாதிரி ஒரு ஆட்கள் வந்து ஒரு அவதூறு இல்லை, நம்மளை விட அதாவது ஒரு நாலாந்தர பேச்சாளர்கள் இருப்பான் பாருங்கள். நான் அதாவது என்ன சொல்கிறது, இந்த டாஸ்மாக்கு முன்னால் குடிச்சிட்டு சவுண்டாக பேசுவான் பாருங்கள். அவன் என்ன பேசுனான் எது பேசுகிறான்னு தெரியாது. அவன் பொண்டாட்டியும் அம்மா ஒரே மாதிரி பேசுகிற ஆட்கள்லாம் இருக்கான். அது பூரா வந்து டாஸ்மாக் கடையில் முன்னால் விழுந்து கிடக்கிறவன் பேசுகிறேன், குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறவன் பேசுகிறதுக்கும் சுசித்ரா பேசுகிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? வித்தியாசமே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து நாலாந்தரமாக ரொம்ப கீழ்த்தரமாக சினிமாவை சம்மந்தப்பட்ட ஆட்களை சினிமாவில் இருந்துக்கிட்டே இருக்கிற சுசித்ரா மாதிரி ஆட்கள் வந்து வாந்தி எடுக்கும்போது அப்போ நடிகர் சங்கம் வந்து கூப்பிட்டு கடுமையாக கண்டிக்கணும்ல, கடுமையாக கண்டிக்கணும். இல்லை ஒட்டுமொத்த நடிகர் சங்க நிர்வாகிகளும் சேர்ந்து சுசித்ரா மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து முதல்ல வந்து யூடியூப்பர்கள் பற்றி தரக்குறைவாக யூடியூப்பில் பேசுகிற ஆட்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குறத விட்டுவிட்டு நீ சம்மந்தப்பட்ட ஆட்களையே இப்போ தரக்குறைவாக பேசுகிற சுசித்ரா மேலே நடிகர் சங்க தலைவர் நாசர், இப்போ செயலாளர் vishal, பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர் கருணாசு, மற்ற பூச்சி முருகன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. இவர்களெல்லாம் சேர்ந்து போய் கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சுசித்ரா மேலே நடவடிக்கை தூக்கி உள்ளே வைங்க அப்படி சொல்லணும்ல.
ம்.
அப்படி தூக்கி உள்ளே வச்சா சுசித்ரா வந்து பேசுமா? அடுத்து பேசாது, செவனேன்னு வாயை மூடிக்கிட்டு வேலையை பார்த்துட்டு போயிடும்.
ம்.
இப்போ அதனுடைய தேவை வந்து ஏதோ ஒரு அமௌண்ட்டு வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக வாயை திறந்துருக்கு, திருவாய் மலர்ந்து அருளுரை ஆட்டிக்கிட்டு இருக்குது.
ம்.
இந்த அருளுரையை வந்து எப்படி ஆஃப் பண்ணுறதுன்றது நடிகர் சங்கத்தினுடைய முக்கியமான அஜெண்டாவே அதைத்தான் இருக்கணும். மற்ற விஷயங்களை விடுங்க, முதல்ல சுசித்ராவுக்கு என்னன்னு சொல்லி சுசித்ரா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கி உள்ளே வைங்க.
ம்.
அப்போன்னா ஆட்டோமேட்டிக்காக அடங்கிரும்ல. மற்ற யாராவது பேசுவானா நடிகனை பற்றி, நடிகர்களை பற்றி யாராவது பேசுவாங்களா?
ம்.
அதனால் நடிகர் சங்கம் தான் பார்க்கணும் தம்பி. இதில் வந்து சுசித்ரா பிளாக்மெயில் பண்ணுறது நல்லா தெரியுது. அப்போ அதுக்குண்டான வந்து ஆஃப் பண்ணணுமா இல்லையா? ஆஃப் பண்ணுறதுன்னா பணம் கொடுத்து ஆஃப் பண்ண சொல்ல, சட்ட ரீதியாக ஒரு போலீஸ் வழக்கு போட்டு சுசித்ராவை தூக்கி இப்போ அப்போயே வந்து பார்த்திங்கன்னா கணவனை பற்றி பேசி மன்னிப்பு கேட்டதுனால தான் வந்து சுசித்ரா வந்து விட்டாங்க.
ம். பேசாம.
அந்த பையன் வந்து கார்த்திக் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை வந்து இந்த மாதிரி அந்த ஒரு ஓரினச்சேர்க்கையால் சொல்லி அவமானப்படுத்துது, அதனால் அதனுடைய பேச்சை நிப்பாட்ட சொல்லுங்கள் அப்படின்னோன்னா, அப்போ அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர், லேடி இன்ஸ்பெக்டரு சுசித்ராவை கூப்பிட்டு போடு போட்டு மிரட்டுச்சு. மிரட்டுனா அந்த ஹராஸ்மெண்ட்லாம் கிடையாது, ஒழுங்காக வாயை மூட்டி இருக்கியா, உன்னை தூக்கி உள்ளே வைக்கவா அப்படின்னு ஒன்று தான். அப்பயும் நக்கலாக தான் அறிக்கை விட்டுச்சு. காவல்துறையிலிருந்து என்னிடம் கேட்டார்கள், அதனால் உன்னை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக ஒரு பதிவு போட்டுச்சு. ரைட்டுங்களா? அந்த மாதிரி அப்போயே அந்த அம்மா வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தூக்கி உள்ளே வச்சிருந்துச்சுன்னா சுசித்ரா வாயை திறக்குமா?
ம்.
அதனால் நீங்கள் தாராளமாக நடிகர் சங்கம் ரொம்ப டேரிங்காக கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த மாதிரி அசிங்க அசிங்கம் இது என்ன ஆதாரம்? அதாவது வீடியோ ஆதாரம் இருக்குங்குதுல்ல, ஆதாரத்தை கொண்டாப்பா அப்படின்றதுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா இல்லையா?
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போலீஸ் ஆட்டோமேட்டிக்காக கேட்பாங்கல்ல, செல்வராக ஆண்ட்ரியாவுக்கு ஆதாரம் இருக்குது, ஜீவா இன்னொரு நடிகையோட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறியே, என்ன ஆதாரம் கொண்டாவா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்கிறேன்.
ம். ம்.
அப்போ அதை விட்டு விட்டு நீங்கள் வாயை திறக்கிறத வந்து வாயை திறந்த பிறகு நாறுது நாறுது அப்படின்றதெல்லாம் அர்த்தம் இல்லை. நாற்றம் வந்து மேலும் பரவாமல் இருக்கணும்னா நடிகர் சங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி தம்பி.